ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மணி பன்னெண்டு மணிக்கு வீடியோ போட போகிறேன்னு நினைக்கிறேன். மணி பதினொன்று இருபது கரெக்டாக மணி பதினொன்று இருபது இருக்குது. இப்போ வந்து காய் வெந்துட்டு இருக்கு, அவரைக்காய். பாருங்க, உங்கள் அக்கா உங்கள் அக்கா தட்டைப்பயிர் காலையில் வேக வச்சு போட்டு போயிட்டா. நானும் காலையில் போயிட்டு சீக்கிரம் வந்தோன்னு பார்த்தா இந்நேரம் ஆகி போச்சு. வந்து போட்டு அது இதுன்னு பேசி பல பிரச்சனைகள் அதே அதில் ஓட்டு ஓட்டிட்டு. ஆனால் இந்த காலத்தில் நல்லவனாக இருந்தால் பொழைக்க முடியாதான்னு இருக்குது. கெட்டவனாக இருந்தால் பொழைச்சிக்கலாம் போல, நல்லவனாக இருந்தால் என்றைக்குமே பொழைக்க முடியாது. சரி பரவாயில்ல, நல்லவனாகவே இருந்துக்கலாம் கடைசி வரைக்கும். அது பொழைக்கிறோமா பொழைக்கலையா, ஆறுலேயும் சாவு நூறுலேயும் சாவு, சாகரமா சாகலையா, கடைசி வரைக்கும் என் எப்போவுமே என் கேரக்டர் என் கேரக்டராக தான் இருக்கும். சரியா? யாருக்காக எதுக்காகவும் என் கேரக்டரை மாற்றிக்கவே மாட்டேன் நான். அது வந்து எப்பவுமே நான் உறுதியாக இருப்பேன். எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வாழ்வேன். என் வாழ்க்கை எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பேன். சரியா? யாருக்காகவும் எதுக்காகவும் என் கேரக்டரை மாற்றிக்கவே மாட்டேன். அது யாராக இருந்தாலும் சரி. ஓகே, சாப்பாடு வச்சாச்சு. விசில் வந்து இப்போ தான் ஆஃப் பண்ணிங்க. பார்த்தீங்கன்னா விசில் அப்படியே வந்துடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காய் வெந்துட்டு இருக்குது. நானும் தட்டைப்பயிர் மட்டும் தாளிச்சுதான்னு பார்த்தா காயத்ரி வந்து தயிரே சாப்பிட்டு வந்துட்டு தான் வந்தேன். அப்புறம் தட்டைப்பயிரை தாளிச்சு வச்சுட்டு போய்க்கிறா, காய் வேறு அரிஞ்சு வச்சுட்டு போயிட்டா காலையில். அவன் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, நான் தான் தாட்டி விட்டேன். அப்புறம் நாம அப்புறம் நான் அப்புறம் வீடியோ பார்த்துட்டு என்னை திட்டுவா, நீங்கள் தாட்டி விட்டு என்னை பேசுறீங்களான்ட்டு. ஓகே, வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு மணிக்கு நான் வந்து தட்டைப்பயிறு தயிர் அவரைக்காய் பொரியல் சாப்பிட போகிறேன். நீங்களே என்ன சாப்பிட்டு முடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்க, பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் பார்த்தாலும் நேற்று என்ன நைட் சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத ஞாபகப்படுத்தி எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் எனக்கு உண்மையாக கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம், எத்தனை கமெண்ட் வருதுன்னு பார்க்கலாம். நான் சாப்பாடை பற்றி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நான் ரிப்ளை பண்ணுவேன், மற்றவங்களுக்கு ரிப்ளை பண்ண மாட்டேன். பார்க்கலாம்.